ஒரு கிராமம் ஒன்றில் சிறு ஆசிரமத்தில் பரமார்த்தர் என்னும் குரு இருந்தார். அவருக்கு ஐந்து சீடர்கள் உள்ளனர். அவர்கள் யாவருமே அடி முட்டாள்கள். எந்த ஒரு காரியத்தையும் முட்டாள்தனமாகவே செய்வார்கள். முட்டாள்தனமான காரியங்களால் சில சமயம் ஏமாந்தும் போவார்கள். இப்படிதான் ஒரு நாள் அனைவரும் தலயாத்திரை செல்வதற்காக ஆயத்தம் செய்து கொண்டிருந்தனர். உணவை சமைத்து எடுத்துச் செல்ல எண்ணி பரமார்த்த குரு ஒரு சீடனை அழைத்தார். அவனிடம் சிறிது பணமும் துணி பையையும் கொடுத்து, நீ சந்தைக்கு சென்று சமையலுக்கு தேவையான சுத்தமான உப்பு வாங்கி வா என்று அனுப்பினார். சீடனும் சரியென செல்லலானான். வழியில் ஆற்றை கடந்து சந்தையை சென்றடைந்தான். அங்கு ஒரு கடைக்கு சென்ற சீடன், ஐயா, சுத்தமான உப்பு இருக்கிறதா என்றான். கடைக்காரர் உப்பை அளந்து எடுத்து சீடனிடம் கையில் போட்டு கொடுத்தார். உப்பை பார்த்த சீடன், இது சுத்தமானதுதானே என வினவினான். இதை கேட்ட கடைக்காரர், ஐயா, உப்பில் சுத்தமானது சுத்தமற்றது என்று இல்லை, உப்பு ஒரே மாதிரிதான் இருக்கும் என்றார். கோபமாக, ஆ, நீ என்ன பெரிய இப்படி பேசுகிறாய்? உப்பில் சுத்தமானது இருக்கிறது, என் குரு எனக்கு கூறியிருக்கிறார். வேறென்றும் பேசாமல் இது சுத்தமானதா என்று மட்டும் கூறு என்று முட்டாள்தனமாக கேட்டான் சீடன். வியந்து போன கடைக்காரர், என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியாத முட்டாள் இவன் என்று எண்ணி, ஐயா, உங்கள் குரு அறிவாளி, நான் தான் தெரியாமல் பேசிவிட்டேன். நீங்கள் வேண்டுமென்றால் காய்கறிகளை சமைக்கும் முன் நீரில் கழுவி சுத்தம் செய்வது போல் உப்பையும் கழுவி சுத்தம் செய்து கொள்ளலாம் என்றார். இதை கேட்ட சீடன், இப்போதுதான் நீ சரியாக யோசித்து பேசியுள்ளாய், இந்தாருங்கள் பணம் என்று பணத்தை கொடுத்துவிட்டு அவர் சொன்னதை நம்பி மகிழ்ச்சியுடன் கிளம்பினான். போகும் வழியில் ஆற்றை கடந்து செல்லும் பொழுது சீடனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த உப்பை அப்படியே எடுத்துச் சென்றால் குரு இது சுத்தமானது என்று கேட்டு கோபமடைவார். அதைவிட இந்த ஆற்று நீரில் உப்பை அலசிச் சென்றால் உப்பு சுத்தமாகிவிடும். குருவுக்கு இது சுத்தமானதான் என்று கூறலாம், அவரும் பாராட்டுவார் என்றவாறே உப்பை துணியுடன் நீரில் முக்கி எடுத்து தன் தோளில் போட்டுக்கொண்டு சென்றான். போகிற வழியில் உப்பு முழுவதுமாக நீரில் கரைந்தே போயிற்று. உப்பு கரைந்து போனதை அவன் உணரவில்லை. வீடு வந்ததும் சீடன் வருவதைக் கண்ட குரு, வா வா, ஏன் தாமதம், என் உப்பு வாங்கி வந்து விட்டாயா என்றவாறு உள்ளிருந்து அவசரமாக வந்தார். ஆம் குருவே, நீங்கள் கூறியது போல் சுத்தமான உப்பு வாங்கி வந்தேன் என்று துணிப்பை கொடுத்தான் சீடன். அதை வாங்கி பார்த்த குரு, என்னடா பை காலியாக உள்ளது, எங்கடா உப்பை காணோம் என்றார்.
இல்லை குருவே, உப்பு வாங்கும் பொழுது கடைக்காரனிடம் இது சுத்தமானதா என்று கேட்டபொழுது உப்பை நீரில் கழுவி சுத்தம் செய்யலாம் என்றான். நானும் வருகிற வழியில் ஆற்று நீரில் உப்பை அலசி எடுத்து வந்தேன், அவ்வளவுதான் என்றான். இதை கேட்ட குருவும், உன் யோசனை நல்ல யோசனைதான், ஆனால் உப்பு எங்கு போனது என்று சமையலையோ மறந்து போய் சிந்தனையில் ஆழ்ந்தனர் பரமார்த்த குருவும் சீடர்களும்.